Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ப்பா. இன்னைக்கு என்ன யூனிட் பார்க்க போறோம் அப்படி பண்ணா சிக்ஸ்த்ல டேர்ம் த்ரீல இயல் மூன்று தான் பார்க்க போறோம். இன்னையோட பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் மொத்தமா முடிய போகுது, சரிங்களா? சோ சிக்ஸ்த் அப்படின்ற ஒரு யூனிட் மொத்தமா முடிய போகுது. ஓகே, ஒன்ஸ் வந்து சிக்ஸ்த் ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் இது எல்லாமே சேர்த்து மெர்ஜ் பண்ணி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஓகே ஃபைலா உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், ஒரு வீடியோ ஃபைலா நீங்க கொடுக்குறேன். ஓகே, அது எக்ஸாம் டைம்ல நீங்க ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்பா, சரிங்களா? ஓகே, சோ அனைவருக்கும் வணக்கம். ஓகே, சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம், முதல் தலைப்பு என்ன அப்படி பார்த்தா ஆசிய ஜோதி அப்படின்ற ஒரு நூல் வந்து பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ஓகே, நம்ம T N P S C நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகே, பார்ட் சில பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருப்பா. ஓகே, அவரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மொதல் டாபிக்கே பாத்தீங்கன்னா பார்ட் சில என்ன இருக்கு, பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் மற்றும் கவிமணி தான் இருக்காங்க. சோ அந்த கவிமணி அவர்கள் எழுதிய பாடல் வரிகள் தான் இது எல்லாமே, சரிங்களா? அவர் மொழிபெயர்த்து ஒரு பாடல் வரி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், சரிங்களா? சோ இது யாரோட வாழ்க்கை வரலாறு சொல்லுது, இந்த நூல் மூலியமா நம்ம என்னென்ன கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த பாடலை பார்க்க போறோம். இரக்கம் என்பது ஒரு தலை சிறந்த பண்பு. மனிதரிடம் மட்டுமன்று மற்ற எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தானே? இப்போ ரோட்ல போறப்போ ஒரு நாயை நம்ம பாக்குறோம். ஓகே, நாயை பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன தோணும், கல் எடுத்து அடிக்கணும்னு தோணுமா? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்ப இரக்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மனுஷங்கள்ட்ட மட்டும் காட்டக்கூடாது. இப்போ ஒரு மனுஷன் போறப்ப அவன் எடுத்து கல் எடுத்து அடிச்சா என்ன பண்ணுவான், திருப்பி பார்த்தா அவன் நம்மள அடிப்பான், கரெக்டுங்களா? சோ தேவையில்லாத ஒரு பிரச்சனை போய் முடியும். ஆனா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினங்கள் மீது நம்ம கல் எடுத்து அடிச்சோம்னா அது வந்து நம்மள எதுவும் பண்ணாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம என்ன பண்றோம், ஓகே, அதை வந்து சித்திரவதை பண்றோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த உலக உயிர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான காரணம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வது. ஓகே, இந்த உலகத்தை தான் உயிர் வாழ்வதற்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நமக்கு வேணுமோ அது வந்து நம்ம மட்டும் இல்ல, ஓகே, எறும்பு, தேனி, ஓகே, நாய், பூனை எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, அதை வந்து காப்பாத்துறதுக்கு. இப்போ நம்ம காலையில வீட்டுல இருந்து கிளம்பி ஆபீஸ்க்கு வரோம். ஓகே, வரப்ப பாத்தீங்கன்னா பைக்ல வரோம் இல்ல பஸ்ல வரோம். ஓகே, போறப்ப என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியா நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறோம். அதே மாதிரி அந்த ரோட்ல போறப்ப ஓகே எவ்வளவு பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுண்ணிகள் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓரறிவு உள்ள ஓகே மரங்கள் இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா செடி கொடிகள் இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா ஓகே சின்ன சின்ன எறும்பு முதற்கொண்டு இருக்கு. நீங்க ரோட்ல போறப்ப அந்த எறும்புமே என்ன பண்ணும், நம்மள ஏத்திரக்கூடாது அப்படிதான் நினைக்கும். அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் மீது அனைத்துக்குமே அக்கறை இருக்குப்பா. ஓகே, நம்மளுக்கு மட்டும் தான் கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா உலக உயிர்கள் இடத்துல நம்ம என்ன பண்ணணும், இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்றத பாத்தீங்கன்னா ஓகே ஃபர்ஸ்ட் லைனோட மீனிங். ஓகே, பிற உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி காக்க வேண்டும். அது போல சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம் ஆகும். இதுதான் என்னது, சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம். அப்ப உயிர் இரக்கம்னா என்னது, மற்ற உயிர்களையும் நம்ம உயிர் போல நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும், மற்ற உயிர்களையும் நம்மளோட உயிர் மாதிரி என்ன பண்ணணும், நம்ம வந்து நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பாருங்க, அந்த இரக்கமே மனித குலத்தை வாழ வைக்கிறது. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். அவரோட அறிவுரைகள் தான் பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி அப்படின்ற ஒரு நூல் மூலயமா நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்கப்பா.
ஓகே, இந்த கதையோட முன் சுருக்கம் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களா. அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளியேறியவர் யார் அப்படின்னா புத்தர் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் இருக்கா, அவர் பேர் என்ன அப்படின்னா பிம்பிசார மன்னர். யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. யாகம்னா என்னப்பா, அந்த ஆட்டை என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து பலி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த பலி கொடுத்து ஓகே அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறது தான் யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவற்றின் நடுவில் அடிபட்டு வலியால் துடித்துக் கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை புத்தர் தம் தோளில் சுமந்து கொண்டு சென்றார். யாகசாலையை அடைந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா யாரு, பிம்பிசாரரோட அந்த யாகசாலையை அடைந்தார். மன்னனுக்கு அறிவுரை கூறினார். நாடெங்கும் உயிர்கொலையை தடுத்தார். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியோட லைனு. ஓகே, இதுல இருக்க பாடல் வரிகள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல் வரிகள். ஓகே, நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே, துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. ஓகே, புத்தர் அவர்கள் அங்க போனாரு. அவர் போன பார்த்தோன்னே எல்லாமே அஞ்சிட்டாங்க, பயந்துட்டாங்க. ஓகே, என்னடா புத்தர் இங்க வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. அவர் அங்க என்ன சொல்றாரு அப்படின்ற விஷயங்களை கேளுங்க. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். உயிர் உயிரை எடுக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப சுலபமான விஷயம். ஓகே, ஒரு இப்ப நம்ம சிக்கன் வாங்க போறோம், மட்டன் வாங்க போறோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டையோ அப்படிலாம் பாத்தீங்கன்னா ஒரு கோழியோ என்ன பண்றாங்க, அறுக்குறாங்க தெரியுங்களா. சோ டக்குன்னு அறுக்கிறது ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு அறுத்து போட்டலாம். ஆனா திருப்பி அந்த அறுத்த கோழிக்கு வந்து உயிர் கொடுக்க முடியுமா? அறுத்த யாட்டுக்கு வந்து உயிர் கொடுக்க முடியுமா? கண்டிப்பா கொடுக்க முடியாது. அது வந்து கடவுள் நினைச்சாலும் கொடுக்க முடியாது. ஓகே, அதான் இதுல சொல்றாங்க, ரொம்ப முக்கியமான லைன் இது. ஓகே, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வேந்தன் நினைத்தாலும் ஆகாதையா, ஒரு மன்னன் நினைச்சாலும் ஆகாது, ஏன் இறைவன் நினைச்சா கூட ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்த பாருங்க, யாரும் விரும்புவது இன்னுயிராம். எல்லாருக்குமே அவங்களோட உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். இப்ப நான் சொன்னேன் தெரியுங்களா, ஒவ்வொரு உயிர்களுமே தன் உயிரை காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போராடிட்டு இருக்கு. ஈவன் மனிதர்களும் பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில ஏதாவது நம்ம ஒண்ணு பண்ணி முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வெறியோட உட்காந்து ஒரு சில விஷயங்கள் படிச்சுட்டு ஓகே சோ நடந்துட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரினங்களும் பாத்தீங்கன்னா அதற்குன்னு பாத்தீங்கன்னா பிறவி பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. சரிங்களா? சோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த உயிரினங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க பாடும் முழுதும் அறிந்திரலானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்றோம் பார் என்பது உலகம். அப்ப இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன எறும்பு இருக்கு தெரியுங்களா, அந்த எறும்பு கூட ஐயோ என் உயிர் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குமா. நம்மள எறும்பு கடிச்சா என்ன பண்றோம், ஒரே அடி அடிச்சு தூக்கி போட்டுறோம் தெரியுங்களா, அந்த இது. அடுத்து பாருங்க, நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்முலம் முழுவதும் ஆண்டிடலாம், பாரினில் மாறி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். ஓகே, ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு கருணை காட்டினாதான் அது மூலியமா என்னது கண்ணிய வாழ்வை வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடைரையே. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ. கஷ்டப்பட்டு பா என்ன சொல்ற, ஆடு போயிட்டு ஒவ்வொரு புல்லா மேய்ஞ்சிட்டு வருது. ஆனா அந்த ஆட்டு பால் வந்து நம்ம வீட்டுல நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், குடிச்சிட்டு இருக்கப்ப அந்த ஆடு என்ன பாவம் பண்ணுச்சு, அதுதானே கஷ்டப்பட்டு அது இது சேகரிக்குது, அது நீ புடிச்சிட்டு வந்து குடிக்கிறனா அப்ப நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப.
புரியுதுங்களா? இது இன்டைரக்டா சொல்றது, வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி. சரிங்களா? அடுத்தது ஓகே, அம்புவி மீதில் இவ்வாடுகளும் உம்மை ஆண்டி பிழைக்கும் உயிரல்லவா, நம்பி இருப்பவர் கும்மி எழுந்திடில் நன்மை உமக்கு வரும் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ரெண்டு லைன் ரொம்ப முக்கியமானதுப்பா. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ. நீ ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுட்ட, அந்த பாவம் செஞ்சதால இப்போ நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சிடலாம், ஆனா கடவுள்கிட்ட போய் வேணா சரியாயிடும், கடவுளுக்கு ஏதோ ஒரு பலி கொடுத்தானா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நீ பண்ண பாவத்துக்கு ஒரு ஆட்டையோ அப்படின்னா ஒரு மாட்டையோ இல்ல ஒரு கோழியையோ நம்ம பலி கொடுத்தா சரியாயிடுமா? ஓகே, அதான் இதுல கேட்கிறாரு. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ, தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை. நீ இந்த ஜென்மத்துல வந்து தப்பு செஞ்சுட்ட, நீ என்னதான் பரிகாரம் பண்ற, நீ என்னதான் ஓகே சோ கடவுளுக்கு வந்து வேண்டிக்கிற அப்படின்னாலுமே இந்த ஜென்மத்தோட ஐ மீன் இப்போ இருக்கக்கூடிய ஜென்மம் வந்து ஓகே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ட் ஆஃப் the, அதாவது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எல்லாமே நம்மளை திருப்பி அடிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, லைஃப்ல வந்து அந்த ரெண்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, அதாவது பார்த்தா ஒரு மனுஷன் வந்து ஒரு எழுபது வயசு வரையும் ஓகே உயிரோட இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எழுபதுன்றது கம்மி தான் இப்ப இருக்கிறது சொல்றேன். ஓகே, ஒரு எண்பது வயசு வரையும் வச்சுக்கலாம். எண்பது வயசு வரை உயிரோட இருக்கான்னா ரெண்டு ஆஃபா பிரிக்கலாம். ஓகே, முதல் நாற்பது வருடங்கள், அடுத்த நாற்பது வருடங்கள். இந்த நாற்பது வருடத்துல அவன் எப்படி இருக்கானோ அதுதான் என்னது அடுத்த இந்த நாற்பது வருடம். ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு படத்தை ரெண்டு ஹாஃபா பிரிக்கிறாங்களோ இதான் first half second half. Okay, இல்ல என்னென்ன பாவம் செஞ்சாலும் அந்த பாவம் எல்லாமே இங்க வந்து சேரும். இல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன நன்மை செஞ்சானோ அவனுக்கு அந்த நன்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃப்ல வரும்பா. ஓகே, அதே மாதிரி பாருங்க, ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம், பூதளம் தன்னை நரகம் அதை ஆக்கிவிடும், புத்தியை விட்டு பிழையும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல் வரி ஆசிய ஜோதி அப்படின்றது. ஓகே, பாடலோட பொருள் இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே தெளிவா நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? எஸ், அங்க பாருங்க, ஆயிரம் பாவங்கள் செய்துவிட்டு ஆட்டின் தலையை எடுப்பதால் பாவங்கள் நீக்கி விடுமா? ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவரை விட்டு போவதில்லை ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் தான்ப்பா கவிமணி அவர்கள். சரிங்களா? இவர் என்ன சொல்லுவாங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனா சொல்லுவாங்க. கவிமணி அப்படின்றது இவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு பட்டம். ஓகே, இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கவிஞர், முப்பத்தாறு ஆண்டுகள், இது TNPSC ல கேட்டிருக்காங்கப்பா, முப்பத்தாறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்காரு? பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். அதே மாதிரி இந்த ஆசிய ஜோதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவர் டைரக்டா எழுதின நூல் கிடையாது. இது ஆங்கிலத்துல யார் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தா லைட் ஆஃப் the Asia அப்படின்னு சொல்லிட்டு எட்வின் அர்னால்டு அவர்கள் எழுதியிருக்காரு. ஓகே, லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லிட்டு எட்வின் அர்னால்டு எழுதியிருக்காரு. அந்த நூலை என்ன பண்ணியிருக்காரு? தமிழ்ல மொழிபெயர்த்து ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எழுதியிருக்காருப்பா. சரிங்களா? சோ இதான் பார்த்தீங்கன்னா இவரோட மிக முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மனிதநேயம். ஓகே, இந்த உலகத்துல ஓகே முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மனிதநேயம்பா. மனிதநேயம்னா என்னது? ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிப்பது தான் நம்ம என்ன சொல்றோம்? மனிதநேயம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அந்த மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த உலகம் இருக்கவே இருக்காது.
ஓகே, நம்மளுக்குன்னு பிடிச்சவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகே, நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட குழந்தைகள், ஓகே அப்படின்ற ஒரு சர்டன் ஸ்டேஜ் இருந்தாலுமே சரித்து, ஓகே நம்மளோட ஃபேமிலியை தாண்டி மற்ற உயிர்கள் எடுத்த மீதும் நம்ம வந்து மனித நேயம் காட்ட வேண்டும். இது வந்து மனிதர்கள் மீது மட்டும் தான் நம்ம வந்து மனித நேயம் காட்டணும் அப்படி இல்லை. ரோட்ல ஒரு நாய் அடிபட்டு கிடக்குது. ஓகே, அந்த நாய் என்ன பண்றது, நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு முதலுதவி செய்யறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மனித நேயம் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி மனித நேயத்துக்கு பேர் பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு மூன்று பேரை பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க. ஓகே, எஸ், ஓகே என்ன சொல்றாங்க பாருங்க. இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை, பசி என்று வந்தவர்களுக்கு வயிறார உணவிட வேண்டும், தீமை செய்தவர்க்கும் நன்மையே செய்ய வேண்டும். எது, நம்மளுக்கு யாராவது தீமை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஓகே நன்மை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, எஸ். அடுத்து பாருங்க, ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் அரவணைத்து வேண்டும். ஓகே, பிற துன்பங்களை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்ந்த இடத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு மூணு பேரை பத்தி நம்ம பார்க்க போறோம்ப்பா. ஓகே, எஸ், இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா ஃபர்ஸ்ட் லைனே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஓகே முதல் லைனே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், ஒரு புறநானூறு பாடல் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்ன புறநானூறு பாடல் காட்டியிருக்காங்க? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. கிட்டத்தட்ட பாக்குறது திருக்குறள் மாதிரியே இருக்கும்பா, திருக்குறள் நினைச்சிடாதீங்க. ஓகே, திருக்குறள் கிடையாது. இது என்ன அப்படி பார்த்தா புறநானூறுல இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரிகள். புரியுதுங்களா? சோ என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. ஓகே, சோ கிட்டத்தட்ட இந்த மனித நேயத்தால் தான் பாத்தீங்கன்னா இந்த உயிர்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும். ஓகே, தமக்கென முயலான் நூன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையான. அப்ப உண்மையான அன்பு, உண்மையான சான்றோர் செயல் அப்படின்றது பாத்தீங்கன்னா தமக்கு முயற்சி செய்வதை விட பிறருக்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சொல்லியிருக்காங்க தம் பிற உயிரும் தம் உயிர் போல் எண்ணி அப்படின்னு நம்ம பார்த்தோம் தெரியுங்களா? அதற்கான வரிகள் தான் பாத்தீங்கன்னா புறநானூறுல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேற்கோள்பா. ஓகே, அதே மாதிரி பாருங்க, வள்ளலார் அவர்களை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, வள்ளலார் தான் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ராமலிங்க அடிகளார். ஓகே, வடலூர் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தாரு. ஓகே, வடலூர்ல வந்து இவர் பிறந்த இடம். ஓகே, எஸ். அடுத்து பாருங்க, வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவார். சாரி, வடலூர் மருதூர், மருதூர். ஓகே, வடலூர் பார்த்தா சத்திய தர்மசாலை. ஓகே, அதுதான் வந்து ஓபன் பண்ணியிருப்பார். ஓகே, மக்கள் பசியாறுவதற்காக தர்மசாலை வந்து ஒன்று வந்து ரெடி பண்ணியிருப்பார். ஓகே, மருதூர் தான் இவர் பிறந்த வீடு. ஓகே ஓகே வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவதுண்டு. வள்ளலார் தம் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம், ஓகே, அவர் என்ன பண்ணிருக்காரு, டிராவல் பண்ணதால கொஞ்ச நேரம் கொஞ்சம் உடம்பு ரொம்ப களைப்பா இருந்திருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்காரு, ஒரு மரத்து கீழே வந்து போய் படுத்திருக்காரு. ஓகே, ஒரு மரத்து கீழே போயிட்டு வள்ளலார் அவர்கள் படுத்திருக்காரு. இந்த வள்ளலார் வந்து காதில் இருந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு கடுக்கன் வந்து போட்டிருக்காரு. ஓகே, காதுல பாத்தீங்கன்னா ஒரு கடுக்கன் போட்டிருக்காரு. ஓகே, அங்க வந்து ஒரு திருடன் என்ன பண்ணிருக்கான் அப்படி பாத்தீங்கன்னா அந்த கடுக்கனை வந்து எடுத்துட்டான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வள்ளலாரே என்ன பண்ணிருக்காரு, ஏந்திரிச்சு இன்னொரு கடுக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு. இந்தாப்பா ஒன்னு வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ, இந்த இன்னொன்னு நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சாங்க. ஐயோ, இவர் இவர்கிட்ட போயிட்டு நம்ம திருடிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். ஓகே, ஸோ உடனே என்ன பண்ணிருக்காரு, ஓகேங்க பாருங்க, அப்பா இவை இரண்டும் தங்க கடுக்கண்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாதே ஓகே என்று எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவனுக்கு வந்து ரொம்ப வெட்கி தலை குனிந்தான். இவ்வாறு தம் பொருளை கவர்ந்தவரையும் கூட அன்பு காட்டியவர் யார் அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னா வள்ளலார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இவரோட மிக முக்கியமான வாசகம் என்ன அப்படின்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஓகே, அதான் பார்த்தா ஒரு மனுஷன் வாடுறது மட்டும் எனக்கு வந்து கஷ்டம் கிடையாது, ஒரு பயிர் வந்து வாடினாலுமே அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு பாக்குறதுக்கு. அதனால தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே வள்ளலார் அவர்கள். ஓகே, அதே மாதிரி பாருங்க, வள்ளலார் மக்களின் பசிப்பினியை கண்டு, ஏன்னா அந்த திருடன் திருடுறானா கண்டிப்பா என்ன விஷயமா இருக்குன்னா ஓகே ஏதோ ஒரு பசியால தான் திருடுவான். அப்போ இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நம்ம வந்து ஓகே சாப்பாடு கொடுத்தா அவங்க அந்த மாதிரி தீய செயலில் ஈடுபடுறாங்க, அவங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் சத்திய தர்மசாலை அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காரு, வடலூரை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஓகே, அன்னைக்கு இவர் பத்த வச்ச அடுப்பு தான் இந்த நாள் வரையும் எரிஞ்சிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த நாள் வரையுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அங்க இலவசமா பாத்தீங்கன்னா ஓகே சார் நம்மளுக்கு வந்து உணவு அப்படின்றது கொடுக்குறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஓகே நிகழ்வு இது எல்லாமே. சரிங்களா? இரண்டாவது நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அன்னை தெரசா அவங்கள பத்தி பார்க்க போறோம். ஓகே பாருங்க, ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் ஒரு மூதாட்டி ஒருவர் சாலை ஓரம் படுத்திருந்தார். அவர் முகத்தை துணியால் மூடியபடி இருந்தார். கையால் பூனைக்குட்டி ஒன்றை அணைத்துக் கொண்டிருந்தார். ஓகே, அப்ப வந்து அன்னை தெரசா என்ன பண்றாங்க, பக்கத்துல போயிருக்காங்க. தொழுநோயின் கொடுமையால் ஓகே உண்டான வேதனையை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. ஓகே, தொழுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி. ஓகே, கீழே சாலை ஓரத்துல படுத்ததுனால அவங்க ஓகே கை விரல்களில் இல்லை. ஓகே, கைகளில் விரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்திருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்னை தொடாதீங்க, என்னை தொட்டீங்கன்னா உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தொழுநோயானது தொற்றிக் கொள்ளும், அதனால என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோயாளி சொல்லிருக்காங்க. இருந்தாலும் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, என் உறவினர்களே என்னை விட்டு வெறுத்துட்டாங்க. ஓகே, நீங்க எதுக்குங்க என்ன மாதிரி இது பண்றீங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. சரிங்களா? இந்த பூனைக்குட்டி மட்டும் தான் என் கூட இருக்கு, மற்றபடி எல்லாமே என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விட்டார். இவரை போல ஆயிரக்கணக்கான ஓகே தொழுநோயாளிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்களோட நிலைமை இப்படிதானே இருக்கும், அப்ப அவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, தொழுநோய் கடுமையாக தொற்று நோயாக கருதப்பட்ட அந்த காலத்துல கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். இறுதி காலம் வரை பிறருக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவரோட பணிக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே நோபல் பரிசு அப்படின்றது ஒண்ணு கொடுத்திருக்காங்க. ஓகே, அன்னை தெரசாவிற்கு நோபல் பரிசு அப்படின்றது ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசு. ஓகே, பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, பீஸ்க்கான நோபல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா கொடுத்திருக்காங்க. ஓகே, அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான ஒரு வாசகம்பா. ஓகே, அன்னை தெரசா அவர்களின் முக்கியமான வாசகம், வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அன்னை தெரசா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓகே, வாழ்க்கைன்றது நீ வந்து நூறு வயசு வரையும் நூத்தி ஐம்பது வயசு வரையும் ஓகே இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. மத்தவங்க மனசுல நீ எத்தனை நாள் இருக்கியோ அதுதான் பாத்தீங்கன்னா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிருப்பாங்க. இந்த நாள் வரையும் பாத்தீங்கன்னா அன்னை தெரசா அவர்கள் எல்லார் மனதிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். சரிங்களா? சோ அடுத்து பாத்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி.
ஓகே, ஸோ அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பா. அன்னை தெரசாவுக்கு அப்புறமா அமைதிக்கான நோபல் பரிசு ஓகே ஃபர்ஸ்ட் அவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் வாங்கியிருக்காரு. ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா ஓகே இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது சாலையோரத்தில் ஒரு சிறுவனை கண்டார். அவர் தந்தையுடன் அமர்ந்து வேலை செய்தே கொண்டிருப்பான். ஓகே, அந்த பையன் வந்து அவங்க அப்பாவோட என்ன பண்ணிட்டு இருப்பான், வேலை செஞ்சுட்டே இருப்பான். இவர் மட்டும் ஸ்கூலுக்கு போறப்ப அந்த பையனை பார்த்துட்டே இருப்பார். தம் ஆசிரியரிடமும் பெற்றோரிடமும் இக்கேள்வியிலே கேட்டான். ஓகே, ஏன் அந்த சிறுவன் வந்து என்ன மாதிரி ஸ்கூலுக்கு வர மாட்டான், ஏன் வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்கான், எனக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு எஜுகேஷன் கிடைக்குதுல்ல, ஏன் அந்த பசங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்டையும் சரி அதே மாதிரி பெற்றோர்கிட்டையும் சரி ஓகே கேட்டுட்டு தான். பணம் இல்லாததால் அந்த சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டில் உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக தான் அவன் என்ன பண்றான், வேலைக்கு போறான். ஓகே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓகே சொல்றாங்க. ஸோ சின்ன வயசுல ஓகே அவருக்கு இந்த இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப நான் மட்டும் ஸ்கூலுக்கு போறேன், அப்ப ஏதோ ஒரு பிரச்சனையால இல்ல ஏதோ ஒரு வறுமையின் காரணமாக தானே அவங்களால பள்ளிக்கு போக முடியாம இருக்கு. அப்ப அந்த வறுமை அப்படின்றது இல்லாம இருந்துச்சுன்னா ஓகே அவங்களால பள்ளிக்கு போக முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா குழந்தையை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து தொடங்கினார்ப்பா. ஓகே, குழந்தையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய வயசானதுக்கு அப்புறம், ஏன்னா சின்ன வயசுல நடந்த நிகழ்வு எல்லாத்தையும் வச்சு அவர் என்ன பண்ணிருக்காரு, மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஓகே, நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் ஓகே எல்லாத்தையும் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வருகிறார். ஓகே, குழந்தை தொழிலாளர்கள் அப்படி சொல்றாங்க, சின்ன குழந்தைகள் வேலைக்கு அனுப்புறது அது எல்லாமே குழந்தை தொழிலாளர் தன்மை தான், சரிங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள்ல எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகளை தொழிலாளர்களை வந்து மீட்டுள்ளார். ஓகே, எத்தனை வருஷம்? முப்பது வருஷத்துல எண்பத்தி ஆறாயிரம். ஓகே, இல்ல சும்மா விஷயம் கிடையாதுங்க. ஓகே, முப்பது ஆண்டுகள்ல எண்பத்தி ஆறாயிரம் ஓகே குழந்தை தொழிலாளர்களை இவர் என்ன பண்ணிருக்காரு, மீட்டு இருக்காரு. ஓகே, எஸ். அதே மாதிரி பாருங்க, உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூத்தி மூன்று நாடுகள் டோட்டலா. ஓகே, அதே மாதிரி எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றுள்ளார். ஓகே, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாலிட்டி தான் பாத்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தான் யாரு, அன்னை தெரசாக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஓகே நோபல் பரிசு வாங்கிய இந்தியர். ஓகே, அடுத்து பாருங்க, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் ரொம்ப அழகானதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். யாரு? கைலாஷ் அவர்கள். ஓகே, மொத்தம் மூணு பேர், வள்ளலார் மற்றும் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா, அடுத்த கைலாஷ் சத்யார்த்தி. வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா ஓகே வள்ளலார் அவர்கள் சொல்லியிருப்பாரு. வாழ்க்கை என்பது நீ வாழும் அறை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் அறை அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா. அதே மாதிரி இந்த உலகத்தை வந்து குழந்தைங்களோட கண் கொண்டு பாருங்கள், இந்த உலகம் ரொம்ப அழகானது அப்படின்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. சரிங்களா? இவர்களை போலே நம்மளும் என்ன பண்ணோம், மனிதநேயமிக்க ஓகே ஒரு சில செயல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாமே ஒரு TNPSC எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஓகே, ஒரு நல்ல எக்ஸாம் போயிட்டோம்ல, இதுக்கப்புறம் நம்ம யா என்ன சொல்றது, நம்மளோட விஷயம் இப்ப வேற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நிறைய பேரை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம மைண்ட் செட் மாறிடும். ஓகே, மேபி மாறலாம், மாறாமலும் இருக்கலாம். ஆனா என்னதான் ஓகே எதுவானாலுமே நம்மளோட இப்ப என்ன விஷன்ல இருக்கும், ஏன்னா நம்மளே கஷ்டப்பட்டு ஓகே எவ்வளவு வறுமையில உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே, ஸோ அந்த வறுமையை போக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அடையாளமா ஒரு வேலை அப்படின்றது தேவைப்படுது. அந்த வேலையை நோக்கி தான் நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். ஒன்ஸ் நம்ம ஒரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஓகே, ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் ஓகே, நம்மள மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது நம்ம இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்போ அந்த மாணவர்களை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும். அட்லீஸ்ட் நம்மளால முடிந்த ஒரு ஒரு பேரோ இல்லை ரெண்டு பேரோ ஒரு பத்து பேரோ ஒரு இருபது பேரோ அவங்களுக்கு வந்து இலவசமா நம்ம கல்வி கல்வி கொடுக்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா கல்வின்றது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலுமே குறையாது, அதே மாதிரி எவ்வளோ வாங்கினாலுமே பார்த்தீங்கன்னா அது நிறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே நிறைஞ்சிட்டே, ஐ மீன் என்ன சொல்ல வந்துட்டே வளர்ந்து கொண்டே இருப்பது தான் கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளால முடிஞ்சது என்ன, கல்வி கொடுக்கறதா. அப்ப நம்ம அதை கொடுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நம்மளால என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க வேண்டியதான். நம்மள்ட்ட பணம் இல்லையா, பொருள் இல்லையா, அப்ப நம்மள்ட்ட நிறைய கல்வி இருக்கு, அப்ப கல்வியை நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ எதுவுமே என்ன சொல்றது கொடுக்காம இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனை. என்கிட்ட வந்து செல்வம் நிறைய இருக்கு, என்கிட்ட வந்து பணம் நிறைய இருக்கு, அப்ப நான் வந்து மக்கள்கிட்ட கொடுத்து உதவுறேன், தாராளமா உதவலாம். என்கிட்ட பணம் கொடுக்க பணம் கிடையாது, ஆனா கல்வி இருக்கு என்கிட்ட. ஓகே, நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனா என்னால பார்த்தா கல்வியை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்னா தாராளமா நீங்க சொல்லிக் கொடுங்க, அவ்வளவுதான். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு அறம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதே மாதிரி முடிவில் ஒரு தொடக்கம். ஓகே, இது வந்து ஒரு துணைப்பாடம் மாதிரி தான் பாரும். ஓகே, ஹிதேந்திரன் இருக்கார்ல, அவரோட கதையை தான் இப்போ வந்து சொல்லியிருப்பாங்க இதுல. சரிங்களா? இந்த ஹிதேந்திரன் பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகே, கடைசியா அணி இலக்கணம்ப்பா. ஓகே, அணி இலக்கணத்துல ஓகே ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அணி இலக்கணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணி என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா அழகு அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, அழகுனா என்னது? ஓகே, பல்வேறு புலவர்கள் ஒவ்வொரு பாடல்கள் ஏற்றும் போது அவங்களோட பாடல்களை கொஞ்சம் சிறப்பித்து காட்டுவதற்காக, இல்ல அவங்களோட பாடல்களை கொஞ்சம் அழகேற்றுவதற்காக என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த அணிகள் வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதான் பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கவிஞர் தமது கருத்துக்களை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி, மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவது அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முதல் அணி பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணியை சொல்லிருக்காங்க. அப்ப இயல்பு நவிற்சி அணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்த அப்படியே சொல்றது. ஓகே, இப்ப இயல்பா நடக்கிற விஷயம் இப்ப நம்ம தமிழ் சினிமால பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அப்படின்னு ஒரு டைரக்டர் இருக்காரு, வெற்றிமாறன் அப்படின்னு ஒரு டைரக்டர் இருக்காரு. ஓகே, வேற யாரு, ராம் அப்படின்னு ஒரு டைரக்டர் இருக்காரு. ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஓகே, இந்த மாதிரி டேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே அவங்க வாழ்வியல நடக்கிற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாவே காட்டுவாங்க. ஓகே, அந்த படம் பார்க்குறப்ப ஏதோ நம்ம ஓகே ரியல் லைஃப்ல நடக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஓகே, நம்மளோட நல்லா தொடர்பு படுத்திக்க முடியும். ஓகே, அப்போ இயல்பு நவிற்சி அணினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பா இருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே இயல்பாவே காட்டுறது தான் பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் வரையும் பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டி. ஓகே, ஒரு வெள்ளை பசு மேயுது, அந்த தாய் பசுவை பார்த்தோன்னே அந்த கண்ணுக்குட்டி துள்ளி குதிக்குது. அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாக குடிக்குது கண்ணுக்குட்டி. ஓகே, சோ கண்ணுக்குட்டி என்ன பால் குடிக்குது இல்ல தெரியா? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வந்து மிகைப்படுத்தாம இருக்கிற விஷயத்த அப்படியே சொல்லிருக்காங்க. இல்ல ஏதாவது மிகைப்படுத்திருக்காங்களா? எதுவுமே மிகைப்படுத்தல. ஓகே, ஒரு தாயை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து ஒரு பாசம் வந்துருச்சு. அந்த தாயை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா பசியில இருக்கிறப்ப பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்குட்டிக்கு தோன்றதால ஓகே இந்த ஒரு பாடல்களா பார்த்தீங்கன்னா யார் வடிவமைச்சிருக்காரு? கவிமணி தேசிக விநாயகனார் வடிவமைச்சிருக்காரு. இதுவும் நம்ம T N P S C கேட்டிருக்காங்கப்பா. இந்த பாடல் வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி உயர்வு நவிற்சி அணின்னா என்னன்னு பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி கூறுவது. ஓகே, மிகைப்படுத்தி அழகுடன் கூறுது. இப்ப டைரக்டர் சங்கர்லாம் இருக்காருங்க தெரியுங்களா? ஸோ அவர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஐ படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெரசல் ஐட்டம் பாட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஒரு சின்ன விஷயம் தான். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா அதுல வந்து வாவ் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சின்ன ஒரு செல்போன்ல இருந்து அவங்க வர்றது. ஓகே, ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு சின்ன விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்றது. ஓகே பாருங்க, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று. அப்ப குளிர் நீர்லாம் என்னது, ஜில்லான தண்ணியில கொடுத்தா குளிர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, அதாவது உடம்பு கருத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகாய கங்கை அனல் உரைக்கும் என்று, ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய கங்கை அனலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. ஓகே, ஒரு தாலாட்டு பாடுறாங்க ஒரு அம்மா, ஒரு குழந்தையை குளிப்ப வைப்பதற்காக என்ன பண்றாங்க, ஒரு தாலாட்டு பாடுறாங்க. ஒரு ஒரு டப்பால பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி இருக்கு, ஒரு அண்ணன் கூட அந்த மாதிரி ஒரு தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை வந்து என்ன சொல்லிருக்காங்க, பாதாள கங்கை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த தண்ணியில அந்த குழந்தையை குளிக்க வைக்கணும்ல, சோ அதனால அந்த குழந்தை எப்படியும் குளிக்க வைக்கிறப்ப அழுவாங்கல்ல, சோ அந்த அழுவை நிறுத்துவதற்காக பாடுகின்ற ஒரு தாலாட்டு பாட்டு தான். இதுல பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறதால இது வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. ஓகே, அவ்வளவுதான் மக்களே. ஸோ இந்த யூனிட் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ்த் எல்லாமே நம்ம முடிச்சாச்சுப்பா. ஓகே, ஸோ கடைசியாக கலைச்சொற்கள் மட்டும் பார்த்தலாம். ஓகே, மனித நேயம் அப்படின்றதுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த கருணை என்பது பார்த்தீங்கன்னா மேர்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, ஓகே டிரான்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோபல் பரிசு அப்படின்றது நோபல் பிரைஸ். அடுத்த சரக்குந்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா லாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான சொல்லும் பொருளும். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஆறாவது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ நாளைக்கு நம்ம செவன்த்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டெய்லி ஒவ்வொரு யூனிட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, டெய்லி ஓகே ஸோ ஒரு புத்தகத்தில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக தமிழில் நம்ம தொண்ணூற்றி ஆறுக்கு மேலே எடுத்தே ஆகணும்ப்பா. ஓகே, ஸோ அதற்கான ஒரு முயற்சியோட தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். மறக்காம இந்த வீடியோவை எந்த அளவுக்கு பார்க்கணுமோ பாருங்க. ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காம என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.